வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் இருபதாம் நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி நான்கு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று சிந்தனைகளில் தெளிவுகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். சமூக பணியில் செல்வாக்கு அதிகரிக்கும். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி தெளிவுகள் ஏற்படும். பரணி ஒப்பந்தங்கள் கைகூடும். கிருத்திகை செல்வாக்கு அதிகரிக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று வியாபார பணிகளில் மந்தமான சூழ்நிலை காணப்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகளில் சாதகமான செய்திகள் கிடைக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். ஒப்பந்தம் தொடர்பான விஷயங்களிலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சிறுதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை மந்தம் ஏற்படும். ரோஹிணி முன்னேற்றம் உண்டாகும். மிருகசீரிஷம் ஆதாயம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று செய்யும் முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் போராட்டங்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடன் அளவுடன் இருக்கவும். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுப்பதில் கவனம் வேண்டும். சந்தேக உணர்வுகளால் மகிழ்ச்சியின்மை ஏற்படும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் அனுபவம் கிடைக்கும். திருவாதிரை போராட்டங்கள் அதிகரிக்கும். புனர்பூசம் கவனம் வேண்டும். கடக ராசி அன்பர்களே, இன்று சகோதரர்கள் வழியில் ஆதரவான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபார பணிகளில் மதிப்புகள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் எண்ணங்களை அறிவீர்கள். மனதளவில் சில மாற்றமான சூழல் ஏற்படும். பாசம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் ஆதரவு கிடைக்கும். பூசம் ஒத்துழைப்பு மேம்படும். ஆயில்யம் மாற்றம் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று பொருளாதார சிக்கல்கள் குறையும். நண்பர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு மூலம் லாபம் அடைவீர்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பணி நிமித்தமான கருத்துகளுக்கு ஆதரவு மேம்படும். ஓய்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து.
அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக மகம் சிக்கல்கள் குறையும். பூரம் லாபம் கிடைக்கும். உத்திரம் ஆதரவு மேம்படும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். உத்தியோக பணிகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சிந்தனைகளில் புதுமை பிறக்கும். அதிகார பொறுப்புகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். குழந்தைகளால் மதிப்புகள் மேம்படும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் புரிதல் உண்டாகும். அஸ்தம் முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை மதிப்புகள் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பாராத சில திருப்பங்கள் உருவாகும். தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். மற்றவர்கள் மூலம் ஆதாயத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் காணப்படும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை திருப்பங்கள் ஏற்படும். சுவாதி முடிவுகள் கிடைக்கும். விசாகம் பயணங்கள் கைகூடும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உற்பத்தி சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் காணப்படும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சிந்தனை அதிகரிக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் திறமைகள் வெளிப்படும். அனுஷம் வாய்ப்புகள் கிடைக்கும். கேட்டை முயற்சிகள் கைகூடும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். குடும்பத்தின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். செயல்பாடுகளில் கட்டுப்பாடுகள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். பேச்சுகளில் பொறுமை அவசியம். வியாபார பணிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் குழப்பங்கள் குறையும். பூராடம் பொறுமை வேண்டும். உத்திராடம் சிந்தனைகள் உருவாகும். மகர ராசி அன்பர்களே, இன்று பொருளாதார சிக்கல்கள் குறையும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அலுவல் பணிகளில் பொறுப்புடன் செயல்படவும். சிந்தனைகளில் குழப்பம் தோன்றி மறையும். மூத்த உடன்பிறப்புகளின் சந்திப்புகள் ஏற்படும். கல்வி பணிகளில் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் சிக்கல்கள் குறையும். திருவோணம் பொறுப்புடன் செயல்படவும். அவிட்டம் ஆர்வமின்மை உண்டாகும். கும்ப ராசி அன்பர்களே, இன்று துணைவரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். செலவுக்கு ஏற்ப வரவுகள் கிடைக்கும். காலம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். பேச்சுகளில் சற்று கவனம் வேண்டும். அரசு செயல்களில் சிறு சிறு அலைச்சல்கள் உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வேலையாட்களால் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் வரவுகள் கிடைக்கும்.
சதயம் கவனம் வேண்டும். பூரட்டாதி நெருக்கடிகள் நீங்கும். மீன ராசி அன்பர்களே, இன்று பெற்றோர்களின் அரவணைப்பு புதிய நம்பிக்கையை உருவாக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். செயல்களில் அனுபவம் வெளிப்படும். தர்ம காரியத்தில் ஈடுபாடுகள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். நெருக்கமானவர்கள் வழியில் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். சாதனை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி நம்பிக்கை மேம்படும். உத்திரட்டாதி அனுபவம் வெளிப்படும். ரேவதி ஆதாயம் உண்டாகும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.